வீட்டு மனைக்கு பக்கத்துல என்னென்ன மாதிரி வசதிகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படிங்கிறத நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரேஷன் கடை இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ரேஷன் கடை ஒட்டி நம்மளுக்கு கூட்டுறவு வங்கியும் அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ கூட்டுறவு வங்கி தான் இது பேக் சைடு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய வீட்டு மனைக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ரீச் ஆயிடலாம். ஸோ அவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது தான். ஸோ ஒரு வீட்டு மனை வாங்கும்போது எந்தெந்த வசதிகள் இருக்கணும் அண்ட் எந்தெந்த வசதிகள் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம யோசிச்சு தான் அந்த இடத்துல போய் பார்க்க போவோம். ஸோ அப்படி நீங்க பார்க்க வர்றது எல்லாமே பார்த்து பார்த்து நம்மளுடைய அண்ணாச்சி பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா சுத்திலும் இருக்கக்கூடிய வசதிகளுக்கு மத்தியிலேயே தான் உங்களுடைய நம்மளுடைய வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. ஸோ உடனே வந்து பாருங்க, நம்மளுடைய ஜீவநதி ரியல் எஸ்டேட் வழங்கும் ஜீவநதி கார்டன். ஜீவநதி கார்டன்ல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்ப டைரக்டா இன்னொரு அழகான மூமெண்ட்டையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னொரு கஸ்டமர் இங்க நம்மளுடைய வீட்டு மனையிலே வந்து புக்கிங் எல்லாமே பண்ணி அவங்களுடைய பிளாட்டை சொந்தமாக்கி இப்ப அடுத்ததா வந்து நெக்ஸ்ட் மந்தே வந்து அவங்களுக்கான கனவு இல்லத்தை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்போ இந்த விஷயம் எல்லாமே எனக்கு கேள்விப்பட்ட உடனே நான் அந்த அம்மாட்ட பேசணும் அப்படிங்கறதுக்காகவே இந்த மூமெண்ட்டை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ டேட்டா பேசிடலாம். அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க. நல்லாயிருக்கோம்.
ஓகே
நாங்கள் வந்து இந்த இடம் எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம்.
ஓகே
பக்கத்தில் குளம் இருக்குது, ரோடு பிளேஸ் எல்லாமே இருக்கு இல்லையா?
ஓகே
என் வீடு வந்து ஊருக்குள்ளே தான் இருக்குது.
அம்மா சத்தமாக பேசுங்க. ஆ ஓகே.
இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து நான் நாலு வருஷம் ஆகுது.
ஓ ஓகே,
அதனால் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ரொம்ப பிடிச்சி.
அதனால் எங்கள் தோட்டம் அந்த பக்கம் இருக்குது.
ஓகே
இருந்தாலும் இந்த லொக்கேஷன்லேயே இருக்கணுங்கிறதுக்காக ஃப்ளாட் வாங்கி அடுத்த மாதம் நாங்கள் கால் போடுறோம்.
ஓகே ஓகே.
அதுவும் கால் போடுறேன். எங்கள் பையன் வந்து இன்டர்லாக் கல்லில் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஓகேம்மா, முதல்ல உங்க சொந்த ஊர் எதுங்க? நீங்க எங்க இருக்கீங்க?
சொந்த ஊர் நாங்கள் ஆத்தூருக்கு பக்கத்தில் இருந்தோம்.
ஓ சரி சரி,
ஆனால் இங்கே வந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
எங்கள் பையன் வயசு இங்கேயே இங்கேயே மொத்தத்தில் இந்த ஊர் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. கரிச்சிப்பாளையம் ரொம்ப பிடிச்சிருக்கு அம்மாக்கு. ஓகே
கரிச்சிபாளையம் கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம், ரொம்ப பக்கம்தான் இருந்தாலும் எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓகே, ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதனால் அதனால தான் இங்கேயே கட்டாயமாக வாங்கணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஜீவன்.
ஜீவநதி கார்டனை வாங்கியிருக்கீங்க வீட்டு மனை.
அதனால் எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. கரெக்டாக நம்ம நிற்கிற இடம் எங்களது ஆப்போசிட்டில் இருக்குது, அதில் தான் வீடு கட்டலான்னு இருக்கோம்.
ஓகே
இதெல்லாம் ஒரு மாதிரி கார்டன் மாதிரி செடி வகைகள் எனக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய செடி வகைகள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகேங்க,
அதனால் இதில் ஃபுல்லு போர் போட்டு எல்லாம் பண்ணணுங்கிற இது இருக்குது.
ஆசை. ஓகேம்மா, நம்மளுக்கு ஜீவநதி கார்டன் வீட்டு மனை வரப்போகுது அப்படின்னு நீங்க கேள்விப்பட்ட உடனே இப்ப பாத்துட்டு இருக்கீங்க கண்கூடா. ஸோ வீட்டு மனையெல்லாம் எப்படி இருக்கு?
அதான் இந்த இடத்துல பொறுத்தவரையும் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே,
வாங்குறவங்களுக்கு இயற்கையின் சூழலில் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆமாம், அமைதியான இடம் குறிப்பாக அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்.
ஓகே,
இந்த பக்கமும் அதுதான். அதனால தான் அந்த பையன் கூட அந்த இடத்துல வீடு கட்டிக்கிட்டு இருக்கா அப்படி.
ஆமா,
அதனால் அவங்களுது அங்கே தான் இருக்குது.
ஓகே
இருந்தாலும் இந்த இடத்துல கட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கட்டிக்கிட்டு
ஓகே, இங்க கட்டிட்டு இருக்காங்க. ஓகே, அம்மா வந்து இப்போ ஜீவநதி கார்டன்ல வீட்டு மனை வாங்குனதுக்கும் இதுதான் பெரிய காரணமா? இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடம், அதுதான் மெயின் காரணம்.
அதுதான் மெயின் காரணமே அதுதான். ஏன்னா இடம் கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருச்சு, செட் ஆயிடுச்சு மனசு.
ஒரு ஓகே,
அதனால் அதனால் தனிமையாக இருக்கும்போது இந்த செடி வகை, இயற்கையின் சூழல், குறிப்பாக சொல்லப்போனால் எங்கள் செல்ல பிராணிகள் ஆடு மாடு கோழி இதெல்லாம் நிறையா இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி இடத்துல தான் இதெல்லாம் செய்ய முடியும்.
ம் ம்
ஆனால் ஊருக்குள்ளே இருந்தால் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஓகே,
அதனால் மெயினாக அதுக்காக தான் இருக்குது.
அதுக்காக தான்.
அதுக்காக நிறைய நம்ம கை வருமானம் நிறைய இருக்குது இதில்.
ஓகேம்மா.
அதுவும் ஒரு காரணம். ஏன்னா பிள்ளைங்களை எதிர்பார்க்க வேண்டியதில்லை, நம்மளாம் எல்லாமே பண்ணலாம்.
ஓகே,
நம்ம பேர குழந்தைங்க வரும், மருமக வருவோம், பையன் வருவான், அவங்கக்கிட்ட நல்லா இயற்கை நம்ம எல்லாம் பண்ணலாம். அது ஒரு காரணம்.
அடடா,
நம்மளோட இதுக்காக பண்ணிக்கலாம்.
இல்லம்மா, நாங்க நிறைய கஸ்டமர்ஸ் கிட்ட ஃபீட்பேக் கேட்டிருக்கோம். நிறைய பேர் வீட்டு மனையை வாங்கி போட்ட உடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மனசுல இருக்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. உண்மையாலுமே இயற்கையை பத்தி இவ்வளவு அழகா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துலதான் வீட்டு மனை வாங்கி அங்க குடியேறணும், செல்ல பிராணிகள்ல இருந்து பேரம்பேத்தியில இருந்து அவங்களுக்கான ஒரு இடமா இருக்கும் அப்படின்னு.
அது உண்மை. நாளைக்கு பசங்கள்லாம் அவனுங்களாம் வெளியில், எங்கள் பையனே வெளியில தான் இருந்தான். அதனால இப்போ அடுத்து பேர குழந்தைங்களாம் கண்டிப்பாக எங்கேயா வெளியில் போவானுங்க. அவங்க வரும்போது இது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கும்.
ஓ
அதுக்காக தான் மெயினாக நான் இதை ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகேவா அம்மா, நிஜமா நீங்க அவ்வளோ அழகா பேசுறீங்க.
அதனால ரொம்ப பிடிக்கும்.
சார் சொல்லும் போது கூட எங்களுக்கு தெரியல, நிஜமா அவ்வளோ அழகா இருக்கு.
Thank you thank you
உங்களை பேச வச்சு நாங்க கேட்டுட்டே இருக்கலாங்கிற மாதிரி இருக்கு.
<laughs> thank you.
And இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க மக்கள் எல்லாமே. ஸோ நாங்க சொல்றதை தாண்டிலும் நீங்க வந்து வீட்டு மனை வாங்கி போட்டவங்க. ஸோ நீங்க மற்ற மக்களுக்கு வந்து இந்த இடத்த வாங்கலாம் அப்படின்னா என்னென்ன காரணத்துக்காக?
கண்டிப்பாக ஒரு ஒப்பீனியன் சொல்லுவேன்.
ஓ,
இந்த இடம் அமைதியான இடம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இடம். ஊருக்குள்ளே இருந்தால் ஒருத்தர் வந்து பேசுவாங்க, நாம் ஒன்றை சொல்லுவோம், அது வேறு மாதிரி போகும். இந்த பிரச்சனையே இல்லை.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
இங்கே நாம் உண்டு, நம்ம வேலை உண்டு, எந்த பிரச்சனையும் இல்லாத மன உளைச்சல் இல்லாத டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்.
ஐயோ, ரொம்ப அழகா பேசுறீங்க, நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதுதான் ரொம்ப
ஏன்னா ஒரு வீட்டு மனை வாங்கும் போது இவ்வளவு விஷயமெல்லாம் இருக்காங்கிறத நீங்க பேசும் போது எங்களுக்கு தெரியுது.
இருக்கு. எங்கேயுமே இடம்னு நம்ம வாங்கும்போது சுற்றுச்சூழலை நம்ம கவனிக்கணும் இல்லையா?
ஆமா, ம், நிச்சயமா.
அந்த மாதிரி தான் இந்த இடத்துல. அப்புறம் ஆப்போசிட்டில் அந்த அக்கா இருக்காங்களா, நாங்கள் இருக்கிறது இந்த இடம் தான், ஆனால் அதிகமாக பேர் ஃபோனில் தான் பேசிக்குவோம் ரெண்டு பேரும்.
ஓகே ஓகே, ரொம்ப நல்லதுங்க.
அதனால் மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருப்போம். அதனால் இந்த இடம் ரொம்ப பிடிச்சமான இடம்.
ஓகே, நீங்களும் வந்து இன்னைக்கு கனவில்லத்தை ஸ்டார்ட் பண்ண போறீங்க இல்லையா?
மற்றவங்களும் கண்டிப்பாக சீக்கிரம்
ஸோ நெக்ஸ்ட் மந்த் நீங்க உங்களுக்கான பூமி பூஜை எல்லாமே போட போறீங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கணும். ஸோ அகைன் நாங்க மறுபடியும் வருவோம். ஸோ வந்து பார்க்கும்போது அம்மா கிட்ட மறுபடியும் ஒரு அழகான சிறப்பு பேட்டி நாங்க எடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக வாங்க. நீங்கள் வரும்போது எங்கள் வீடு அநேகமாக தொடங்கிடுவோம்.
ஓகேவா?
கொஞ்சம் மாடர்னாக கட்டணும் அப்படிங்கிற மாதிரி, பசங்களுக்கெல்லாம் கீழே பார்க்கிங் வசதி இந்த மாதிரி எல்லாம் வச்சு மாடர்னாக ஃப்ளோரில் தான் எல்லாம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஓகே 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 ஓகே, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார் எல்லாருக்குமே ஜீவநதி ரியல் எஸ்டேட் சார்பா வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you,
ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் எங்களோட அழகா பேசினதுக்கு. அண்ணாச்சி கிட்ட அப்படியே ஒரு வார்த்தைகள் கேட்டலாம்.
thank you.
அண்ணாச்சி, நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப அழகா பேசினாங்க.
Super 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 super.
so ஒரு இடத்த பத்தி இவ்வளவு அழகா சொல்ல முடியுமாங்கிறது அம்மா தான் கேட்கணும்.
ஏன்னா இந்த இடத்தினுடைய அமைப்பு அதுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சோ நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி, இந்த மாதிரி ஒருத்தர் கஸ்டமர் வந்து வீட்டு மனையை நம்மளுடைய இடத்துல வாங்கி இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
எனக்கு வந்து அளவில்லாத ஆனந்தம். எல்லாத்துக்கும் மேலே அம்மாவுடைய வந்து முகத்தை பார்க்கும்போது எங்கள் தாய் முகத்தை பார்க்குறேன்.
ஓகே
ஆமாம், எங்கள் அம்மாவை பார்த்த ஒரு ஃபீலிங், அம்மாவுடைய சிரிப்பு, பேச்சு, அந்த அவங்க ஒரு நல்ல மனசு, அதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் அம்மாவே நான் நேரில் பார்த்த மாதிரி எனக்கு பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்குது.
ஓகே,
அம்மாவை பார்த்தாலே வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
இந்த அம்மா வந்து நம்ம இடத்துல ஒரு சீக்கிரத்தை ஒரு மாதத்துல வீடு கட்டுக்க போகிறாங்கிறத நினைக்கும் போது அளவில்லாத சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆமாம், எக்கச்சக்கமான ஏராளமான சந்தோஷத்தில் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு.
கண்டிப்பாக.
Thank you so much. So தொடர்ந்து நம்மளுடைய ஜீவநதி கார்டன்ல நிறைய விஷயங்கள் இருக்கு உங்களுக்காக.
Thank you.
ஸோ மறக்காம, ஆமா,
நிறையா இருக்குது இந்த இடம், அந்த மாதிரியான இடம் நல்லா.
ஓகே, ஸோ மறக்காம எல்லாரும் வந்து பாருங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. வாங்க அடுத்தடுத்து நான் சொல்ல போறேன், பார்க்கலாம். ஜீவநதி ரியல் எஸ்டேட் வழங்கும் ஜீவநதி கார்டன், திருச்செங்கோடு டு நாமக்கல் செல்லும் வழியில் ராயர்பாளையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கரிச்சிபாளையத்தில் நமது ஜீவநதி கார்டன். ஆயிரம் சதுர அடி வெறும் மூணு லட்சம் ரூபாய் மட்டுமே. அனைத்து வசதிகளுடன் நமது ஜீவநதி கார்டன். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபருக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருசக்கர வாகனம் இலவசம். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் பத்து நபர்களுக்கு தங்க நாணயம் இலவசம். முதலில் வரும் ஐம்பது நபர்களுக்கு கிரை செலவு முற்றிலும் இலவசம்.